ஜெயமங்கள ஸ்தோத்திரத்தில் இன்றைய தினம் தர்ம புத்திரரால் மகாபாரதத்தில் இயற்றப்பட்ட துர்கா ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதால் கடன், வியாதி, தாரித்ரியம், சத்ரு பயம், மனோவிசாரம் அதாவது மனக்கவலை, ஜெயில்வாசம் முதலிய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள விரும்புபவர்கள் ஜபித்தால் கைமேல் பலன் தரக்கூடியதாக அமைந்துள்ளது. ரொம்ப அற்புதமானது, சக்தி வாய்ந்தது. இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். விராட நகரம் ரம்யம் கச்சமானோ யுதிஷ்டிரஹ அஸ்து வன்மனசா தேவீம் துர்காம் திரிபுவனேஸ்வரீம் யசோதா கர்ப்ப சம்பூதாம் நாராயண வரப்ரியாம் நந்தகோபகுலே ஜாதாம் மங்கல்யாம் குலவர்தினீம் கம்சவித்ராவணகரீம் அசுராணாம் க்ஷயங்கரீம் शिलातटविनिक्षिप्ताम् ஆகாசம் பிரதிகாமினீம் வாசுதேவஸ்ய பகினீம் திவ்யமால்ய விபூஷிதாம் திவ்யாம்பரதராம் தேவீம் கட்ககேடகதாரிணீம் பாராவதரணே புண்யே யே ஸ்மரந்தி சதாசிவாம் தான் வை தாரயதே பாபாத் பங்கே காமிவ துர்பலாம் ஸ்தோதும் பிரச்சக்ரமே பூயோ விவிதைः ஸ்தோத்ர சம்பவைः ஆமந்த்ய தர்ஷனாகாங்க்ஷி ராஜா தேவீம் சகானுஜः நமோஸ்து வரதே கிருஷ்ணே குமாரி பிரம்மச்சாரிணி பாலார்க்கசதுருஷாகாரே பூர்ணச்சந்திரநிபானனே சதுர்புஜே சதுர்வக்த்ரே பீனஸ்ரோணீபயோதரே மயூரபிஞ்சவலயே கேயூராங்கததாரிணி பாசி தேவி யதா பத்மா நாராயண பரிக்ரஹ ஸ்வரூபம் பிரம்மச்சர்யம் ச விசதம் தவ கேச்சரி கிருஷ்ணச்சவி சமா கிருஷ்ணா சங்கர்ஷண சமானனா பிப்ரதி விபுலௌ பாகு சக்ரத்வஜ சமுச்ரயௌ பாத்ரி ச பங்கஜி கண்டி ஸ்ரீ விசுத்தா ச யா புவி பாசம் தனுர்மகா சக்கரம் விவிதான்யாயுதானி ச குண்டலாப்யாம் சுபூர்ணாப்யாம் கர்ணாப்யாம் ச விபூஷிதா சந்திரவிஸ்பர்தினா தேவி முகேன த்வம் விராஜசே முகுடேன விசித்ரேன கேசபந்தேன சோபினா புஜங்கா போகவாசேன ஸ்ரோணி சூத்ரேன ராஜதா விப்ராஜசே ச பத்தேன போகேனே வேகமந்தரஹ ध्वजेन शिखिपिच्छाना उच्छ्रितेन विराजसे। कौमारं व्रतमास्थाय त्रिदिवं पावितं त्वया। तेन त्वं स्तूयसे देवी त्रिदशैः पूज्यसेऽपि च। त्रैलोक्यरक्षणार्थाय महिषासुरनाशिनी। प्रसन्ना मे सुरश्रेष्ठे दयां कुरु शिवा भव। जया त्वं विजया चैव सङ्ग्रामे च जयप्रदा। ममापि विजयं देहि वरदा त्वं च साम्प्रतम्। विन्द्ये चैव नगश्रेष्ठे तव स्थानं हि शाश्वतम्। कालि कालि मगा काली सीधुमांसपशुप्रिये। कृतानुयात्रा भूतैस्त्वं वरदा कामचारिणी। भारावतारे ये च त्वां संस्मरिष्यन्ति मानवाः। प्रणमन्ति च ये त्वां हि प्रभाते तु नरा भुवि। न तेषां दुर्लभां किञ्चित् पुत्रतो धनतोऽपि वा। दुर्गात्तारयसे दुर्गे तत्त्वं दुर्गस्मृता जनैः। कान्तारेष्ववसन्नासां मग्नानां च मगार्णवी। दस्युभिर्वा निरुद्धानां त्वं गतिः परमा नृणाम्। जलप्रतरणे चैव कान्तारेष्वटवीषु च। ये स्मरन्ति मगादेवी न च सीदन्ति ते नराग। त्वं कीर्तिः श्रीधृतिः सिद्धिः ह्रीविद्या सन्ततिर्मतिः। सन्ध्या रात्रिः प्रभा निद्रा ज्योत्स्ना कान्तिः क्षमा दया। नृणां च बन्धनं मोघं पुत्रनाशं धनक्षयो। व्याधिं मृत्युं भयं चैव पूजिता नाशयिष्यसि। सोऽगं राज्यात् परिभ्रष्टः शरणं त्वां प्रपन्नवान्। प्रणतश्च यथा मूर्ध्ना तव देवि सुरेश्वरी। त्राहि मां पद्मपत्राक्षी सत्ये सत्या भवस्वनगा। शरणं भव मे दुर्गे शरण्ये भक्तवत्सले। एवं स्तुता हि सा देवी दर्शयामास पाण्डवम्। उपागम्य तु राजानम् इदं वचनमब्रवीत्। देव्युवाच शृणु राजन्मगाभागो मदीयं वचनं प्रभो। भविष्यत् अचिरादेव संग्रामे विजयस्तव।
மம பிரசாதான் நிர்ஜித்ய அத்வா கௌரவ வாகினீ ராஜ்யம் நிஷ்கண்டகம் கிருத்வா மோக்ஷசே மேதினீம் புனக. भ्रातुभिः सहितो राजन् प्रीतिं प्राप्स्यसि पुष्कलाम्। मत्प्रसादाच्च ते सौख्यम् आरोग्यं च भविष्यति। ये च सङ्कीर्तयिष्यन्ति लोके विगतकल्मषाः तेषां तुष्टा प्रदास्यामि राज्यमायुर्वपुस्तुतम्। प्रवासे नगरे वापि सङ्ग्रामे शत्रुसङ्कटे अटव्यां दुर्गकान्तारे सागरे गगने गिरौ। ये स्मरिष्यन्ति मां राजन् यथागं भवता स्मृता। न तेषां दुर्लभं किञ्चित् अस्मिन् लोके भविष्यति। इदं स्तोत्रवरं भक्त्या शृणुयाद्वा पठेत वा तस्य सर्वाणि कार्याणि सिद्धिं यास्यन्ति पाण्डवाः। मत्प्रसादाच्च वः सर्वान् विराटनगरे स्थितान् न प्रज्ञास्यन्ति कुरवो नरा वा तन्निवासिनः। इत्युक्त्वा वरदा देवी युधिष्ठिरमरिन्दमम् रक्षां कृत्वा च पाण्डूनां தத்ரைவாந்தரதீயத.
ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். நாளைய தினம் அர்ஜுனனால் கூறப்பட்ட ஏற்றப்பட்ட துர்கா ஸ்தோத்திரத்தோட மீண்டும் சந்திக்கலாம். பல பேர் அறியாத ஸ்தோத்திரங்கள் அளவே அனைவருக்கும் சென்று அடைய வேண்டுங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பல பேருக்கு பகிருங்கள். உங்களுக்காக தான் இந்த ஸ்தோத்திரத்தினுடைய புத்தகத்துல இருக்கிற பேஜையே போட்டோ எடுத்து அதையே ஸ்கிரீன்ல வச்சிருக்கேன். அதுல தமிழ் அர்த்தங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க பாஸ் செஞ்சு வச்சுட்டு அந்த அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் சேர்த்தே நம்மளால சொல்ல முடியும். ஆனா அதுவே அரை மணி நேரம் இருபது நிமிஷம் ஆயிடும். இப்ப வேகமா இருக்கக்கூடிய உலகத்துல பொறுமை யாருக்கும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலதான் நான் இதை கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவர்கள் அதை பாஸ் பண்ணி வச்சுட்டு அந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தோட சேர்த்து கத்துக்கோங்க. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்ட்டும் கூறி நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.